இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் நடப்பது என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிரிந்து நிற்கிறது. இந்த கட்சி ஒன்றாக இணைந்து அதிமுக கூட்டணிக்கு வருமா வராதா என்ற கேள்விகள் இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை காண்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஏற்பட்டு கூட்டணியில் இன்று வரை ஒருமித்த கருத்து ஏற்படாமல் இருக்கிறது. ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அமைச்சர் அமித்ஷா, தமிழகத்தில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணி தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்தும், திமுக ஆட்சியை வீழ்த்துவோம் என்று சொல்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தனி பெரும்பான்மை ஆட்சியை 2026இல் அமைப்போம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்று வரை அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை விட்டால் அதிமுக கூட்டணியில் வேறு எந்த கட்சிகளும் இணையவில்லை. அது ஒரு புறம் இருக்கிறது. அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஏற்கனவே இருந்த ஓபிஎஸ், முன்னாள் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ், அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், அதிமுக உரிமை மீட்பு குழுவின் தலைவர் ஓபிஎஸ், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் நாங்கள் இல்லை என்று அவர் திட்டவட்டமாக அறிவித்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாகிவிட்டது. இன்றைக்கு புதிதாக இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இல்லை, அந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். இது சம்பந்தமாக ஊடகங்களில் கடந்த சில நாட்களாக அரசல் புரசலாக பல செய்திகள் வந்தது. அது இன்றைக்கு உண்மை என்று மக்களுக்கு தெரிந்துவிட்டது. அதே நேரத்தில் அதிமுகவிலேயே இப்பொழுது குழப்பம் உருவாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே குழப்பங்கள் இருந்தது. அந்த குழப்பங்கள் ஓரளவுக்கு சரி செய்யப்பட்டு விட்டது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டது. ஆனால் நேற்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், அதிமுகவின் முக்கிய தலைவர், கோபி செட்டிப்பாளையத்தில் அவருடைய ஆதரவாளர்களை அழைத்து அவர் வீட்டில் தனியாக ஆலோசனை செய்திருக்கிறார். அதை தொடர்ந்து நாளை 5ஆம் தேதி பத்திரிகையாளர்களை சந்திக்கப் போவதாக கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் ஏழா பொருத்தமாகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி நடத்துகின்ற இந்த மக்களை சந்திப்போம் என்ற பிரச்சார குழுவின் பயணத்திற்கு எடப்பாடி பழனிசாமி கோபி பகுதிக்கு வந்தபொழுது கூட செங்கோட்டையன் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லை. ஆகவே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அந்த பிரச்சார பயணத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றும் செய்திகள் வெளியானது. இப்பொழுது இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களையும் இன்னும் பலரையும் ஒன்றுபட்ட அதிமுகவாக இணைத்து சசிகலா போன்றவர்களையும் அந்த அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் முடிவு செய்திருப்பதாகவும், அதற்காக சசிகலாவை பலமுறை சந்தித்ததாகவும், சசிகலாவை செங்கோட்டையன் சந்தித்து சசிகலாவிற்கு ஆதரவு தெரிவித்த பிறகுதான் சசிகலா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காட்டமாக அறிக்கை விடுத்ததாகவும், அதிமுகவில் இருந்து வெளியேறிய அனைவரும் மீண்டும் அதிமுகவில் இணைந்து திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும், அதற்காக பல முன்னெடுப்புகளை சசிகலா செய்ய போவதாக சசிகலா கூறியதன் பின்னணியில் செங்கோட்டையன் இருப்பதாகவும் ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதிமுகவை 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறச் செய்து அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்று எந்த எண்ணமும் பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் அதிமுக உள்ளிட்ட அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற, திமுக கூட்டணியில் இல்லாத இன்னும் சில கட்சிகளையும் பலவீனம் அடைய செய்து அவர்களுடைய வலிமையை குறைத்து அதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி பாரதிய ஜனதா கட்சி வளர்வதன் மூலம் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில், கர்நாடகாவில் ஏற்கனவே ஒரு முறை ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். கர்நாடகாவில் சற்று வலிமையாக இருக்கிறார்கள். ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் இன்று வரை பாரதிய ஜனதா கட்சி காலூன்ற முடியவில்லை. அதற்கு முழு முதல் காரணமாக இருப்பது தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பில் மிகவும் முக்கிய மாநிலமாக, முதல் மாநிலமாக இருக்கிறது என்பதை பல்வேறு கருத்து கணிப்புகளின் மூலம் பாரதிய ஜனதா கட்சி அரசு திட்டவட்டமாக தெரிந்து வைத்திருக்கிறது.
ஆகவே தமிழ்நாட்டில் கால் ஊன்றினால்தான் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் தென்னிந்தியாவில் கால் பதிக்க முடியும், அங்கே வளர முடியும், அந்த மாநிலத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும். அப்படி ஆட்சி பொறுப்புக்கு வருகின்ற பொழுதுதான் இந்த தென் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க முடியும். அப்படி வளர்ந்தால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியின் அகண்ட பாரதம் என்கின்ற கனவு நனவாகும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்த 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றபடி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று எந்த எண்ணமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி சில ஊடகங்கள் சொல்கிறது. அதை வைத்து பார்க்கின்ற பொழுது அதிமுக இன்றைக்கு கூட்டணி அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல முன்னெடுப்புகளை எடுத்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைப்பதற்காக எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் முளையிலேயே கிள்ளி எறியப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி பழனிசாமியின் கூட்டணிக்கு வருமா வராதா இன்று வரை விடை தெரியாத கேள்வி. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற உட்கட்சி பிரச்சனை தீரவில்லை என்று இன்று வரை செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இன்னும் சில மாதங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சனைகள் தீர்ந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து அதிமுக கூட்டணிக்கு வருமா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. ஏனென்றால் அதிமுகவால் ஒரு சரியான கூட்டணியை அமைக்க முடியவில்லை, அல்லது அதிமுக சரியான கூட்டணி அமைக்க முடியாமல் பாரதிய ஜனதா கட்சி அரசே எடப்பாடி பழனிசாமியின் முயற்சிகளை முனையிலேயே கிள்ளி எறிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற பல கட்சிகள் தேர்தல் வருவதற்குள்ளாகவே வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். டிடிவி தினகரன் வெளியேறிவிட்டார், ஓ பன்னீர்செல்வம் வெளியேறிவிட்டார். அதிமுக கூட்டணிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட விஜயகாந்துடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இப்பொழுது திமுக கூட்டணிக்கு பச்சை கொடி காட்டிவிட்டது. அவர்கள் திமுகவுடன் பேரம் பேசி முடித்து விட்டார்கள். பேரத்தின்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்து விட்டது. ஆகவே அந்த கட்சியும் அதிமுக கூட்டணிக்கு வராது. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே திட்டவட்டமாக அறிவித்து விட்டது, நாங்கள் தனித்துத்தான் போட்டியிடப் போகிறோம், எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சீமான் அறிவித்து விட்டார். மதுரையிலே நடைபெற்ற தமிழக வெற்றி கழகம் கட்சியின் மாநாட்டில் அதிமுகவையும் பிரதான எதிரியாக நடிகர் விஜய் பிரகடனப்படுத்தி விட்டார். அப்படியே நடிகர் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தாலும் ஒன்றும் அதிமுக கூட்டணி பெரிதாக எதையும் சாதித்துவிட முடியாது. நடிகர் விஜய்க்கு பெரிதாக ஓட்டு வங்கி இல்லை. அவர் 1 அல்லது 2% ஓட்டுகளை வாங்குவார், அவ்வளவுதான். சினிமாவில் ஏற்பட்ட பிரபலம், சினிமா கவர்ச்சி இவை மட்டுமே நடிகர் விஜயை ஒரு தலைவராக இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அதற்காக சில ஊடகங்கள் வரிந்து கட்டி கொண்டு எழுதி கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதைவிட நடிகர் விஜய்க்கு வேறு எந்த ஒரு பலமும் இருப்பதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதை போல தான் வெற்றி பெற்றுவிட முடியும். திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய வெறுப்பு அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அந்த அலை அதிமுகவுக்கு சாதகமாக முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைப்பதாகவும் சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒருவேளை 2016ஆம் ஆண்டில் ஜெயலலிதா வெற்றி பெற்றதைப் போல தானும் வெற்றி பெற்று விடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்தால் அது முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட கதையாக முடிந்துவிடும். அது கண்ணாடி வியாபாரி கண்ட கனவாக சிதைந்து விடும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற கள யதார்த்த நிலவரம். ஏனென்று கேட்டால் திமுக ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை வீசுகிறது. அதை யாரும் மறுக்கவில்லை. திமுக ஆட்சி திறமையற்ற ஆட்சி, நிர்வாக திறமை இல்லாத ஆட்சி. திமுக ஆட்சியில் ஊழல் பெருகிவிட்டது. திமுக ஆட்சியில் அங்கம் வகிக்கின்ற பல்வேறு அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறை சோதனை நடந்திருக்கிறது. பலர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் நீதிமன்றத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை வீசுகிறது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் அந்த எதிர்ப்பு அலையை அதிமுக அறுவடை செய்யுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்று கேட்டால் 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதனால் தனித்து போட்டியிட்டார், அந்த துணிவு எப்படி ஜெயலலிதாவுக்கு வந்தது என்று கேட்டால் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒரு அணியாக, ஜெயலலிதா ஒரு அணியாக, மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக திமுகவில் இணைந்து திமுகவோடு கிட்டத்தட்ட இணைந்து விட்டதாக சொல்லப்படுகின்ற மதிமுக, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இன்னும் சில உதிரி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. 2016இல் அவர்கள் விஜயகாந்தை முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லி மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் தனித்து போட்டியிட்டார்கள். அதற்கு அடுத்து 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டது. அந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 4 அணிகள் போட்டியிட்டதால் ஜெயலலிதா சுலபமாக வெற்றி பெற்று விட்டார். இல்லையேல் ஜெயலலிதா வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஒருவேளை அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியையோ அல்லது விஜயகாந்துடைய தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அல்லது விஜயகாந்துடன் கூட்டணி வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளை அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்திருந்தால் 2016ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கும். கலைஞர் இறப்பதற்கு முன்னால் முதலமைச்சர் ஆகியிருப்பார். ஆகவே 2016ஆம் ஆண்டு தேர்தலை கணக்கு போட்டு தனியாக நின்று வெற்றி பெற்று விடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்தால் அது நிச்சயம் நடக்காது. அது கனவாகத்தான் முடியும். அதுவும் பகல் கனவாகத்தான் முடியும். பகல் கனவு பலிக்காது என்பதற்கு மீண்டும் ஒரு உதாரணத்தை தான் காட்ட முடியுமே தவிர, அப்படி ஒரு கணக்கு போட்டால் எடப்பாடி பழனிசாமி படு தோல்வியை தான் சந்திக்க வேண்டி இருக்கும். அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் சில கட்சிகளை இணைத்து ஒரு வலிமையான கூட்டணி அமைத்தால்தான் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். இல்லையேல் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற கள நிலவரம். ஆனால் திமுகவிற்கு எதிர்ப்பு அலை வீசுகிறது. அதை மட்டுமே பயன்படுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தால் கடைசியில் எடப்பாடி பழனிசாமி தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த தோல்விக்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.